நீங்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை தயவு செய்து இந்து அமைப்பினர் என்று குறிப்பிட வேண்டாம். அதில் முழுக்க முழுக்க அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எங்களுடைய கண்ணோட்டத்தை பொறுத்தளவில் பாரதிய ஜனதா என்றுதான் நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். அவர்கள் ஏதோ ஒரு எண்ணத்தை மையமாக வைத்து இந்த ஆட்சிக்கு ஒரு அபாயத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். நேற்றைய அந்த போராட்டம் என்பது தேவையற்ற ஒரு போராட்டம். பல ஊடகங்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். பல ஊடகங்கள் நான் பார்த்த வகையில் புதிய தலைமுறை, தந்தி போன்ற டிவிக்களில் அந்த பகுதியுடைய மக்களுடைய பேட்டிகளை எடுத்து, இஸ்லாமியர் மற்றும் இந்துக்களுடைய பேட்டிகளை எடுத்து, நாங்கள் அண்ணன் தம்பிகளாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், எங்களுக்குள் எந்த விதமான பிரிவினையும் இல்லை, தேவையற்று இந்த பகுதியை சாராத வெளியூரிலிருந்து வருபவர்கள் தான் இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறார்கள், ஆகவே இது தேவையற்ற பிரச்சனை என்று அந்த மக்களே எடுத்து கூறியிருக்கின்றார்கள். அப்படி என்றால் இந்த பிரச்சனை தேவையற்ற ஒரு பிரச்சனையாகத்தான் நாங்கள் கருத வேண்டியிருக்கின்றது. திருப்பரங்குன்றம் திருக்கோயிலை பொறுத்தளவில் நேற்றைக்கு அங்கே ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி மதவாதம், இனவாதம், மொழிவாதம் என்ற ஒரு பிரச்சனையை, பிரிவினையை ஏற்படுத்த நினைத்தார்கள். இது வேறு வட மாநிலங்கள் வேண்டுமென்றால் இதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அமையக்கூடும். H Raja, Annamalai போன்றவர்களுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால், எங்கள் முதல்வர் எங்களை கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லியிருக்கின்றார். நீங்கள் வட மாநிலங்களைப் போல் இங்கும் கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள். இங்கே இருக்கின்ற முதல்வர் உறுதிமிக்க முதல்வர், இரும்பு மனிதர். எங்கு கலவரங்கள் ஏற்பட்டாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்க தயாராக இருக்கின்றார். ஆகவே இந்த மண்ணில், பெரியார் மண்ணில், திராவிட மண்ணில், திராவிட மாடல் ஆட்சியில் இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு ஒரு காலமும் அனுமதிக்க மாட்டார். திருப்பரங்குன்றம் மலையை பொறுத்தளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு மதுரை நீதிமன்றம், சார்பு நீதிமன்றம் ஒரு உத்தரவை வழங்கியது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு லண்டன் பிரிவி கவுன்சில் ஒரு உத்தரவை வழங்கியிருக்கின்றது. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்று பல கட்டங்களில் பல்வேறு உத்தரவுகளை நீதிமன்றங்கள் வழங்கியிருக்கின்றது. தற்போது கூட இது தொடர்பான இரண்டு வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்றன. இந்த கடந்த காலங்களில் எந்தெந்த அடிப்படையில் ஏழு வழக்குகளில் நீதிமன்றம் உத்தரவு வழங்கியதோ அந்த நீதிமன்றத்தின் உத்தரவிற்கேற்றார் போல்தான் இந்த அரசு நீதியின் அரசு என்பதால், நீதி தேவதையின் அரசு என்பதால் அதை மதித்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதை வைத்து அரசியல் குளிர்காயலாம் என்று இந்த பிரச்சனையை கையில் எடுப்பவர்களுக்கு சொல்லிக் கொள்வது எல்லோருக்கும் எல்லாம் என்ற அரசு இந்த அரசு. நீதிமன்றம் என்ன வழிகாட்டுகின்றதோ அதன்படிதான் இந்த அரசு செயல்படும். கூடிய விரைவில் துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் அந்த மலைக்கு செல்ல இருக்கின்றோம், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுமதியோடு. திருக்கோயிலை பொறுத்தளவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடரப்பட்ட வழக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடரப்பட்ட வழக்கும் நிலுவையில் இருக்கின்றன. அந்த வழக்குடைய தீர்ப்பு எது வருகிறதோ அதை பொறுத்து அரசு அந்த தீர்ப்பை செயல்படுத்துகின்ற முடிவை மேற்கொள்ளும். அதேபோல் திருக்கோயில் நிர்வாகத்தை பொறுத்தளவில் தர்கா தரப்பினருக்கும் வழிபாட்டு முறைகளில் ஏற்படும் கருத்து வேறுபாடுகள் தொடர நீதிமன்றத்தின் உத்தரவையே பின்பற்றி வருகின்றது. அங்கே இஸ்லாமியர்களும் இந்துக்களும் மாமன் மச்சான்களாக சகோதரத்துவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் அந்நியப்படுத்தி அதன் மூலம் தேர்தல் லாபம் காணலாம் என்று நிற்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மக்கள் வெகுண்டெழுந்திருக்கின்றார்கள். இந்த திருப்பரங்குன்றம் திருக்கோயிலை பொறுத்தளவில் தர்கா இந்த கோயில் பிரச்சனையில் அவர்கள் எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகளால் அவருடைய வாக்கு சதவீதம் பூஜ்ஜியத்தை அடைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. நேற்றைக்கு கூட நீங்கள் அங்கே கூடிய கூட்டத்தை பார்த்திருப்பீர்கள். ஒரு மதத்திற்கு ஒரு இனத்திற்கு எதிர்ப்பாகத்தான் கோஷங்களை போட்டுக் கொண்டிருந்தார். பொறுப்புள்ளவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதாவில் இருப்பவரே ஒலிபெருக்கியை பிடித்து மதத்தால் இனத்தால் மக்களை வேறுபடுத்தி கொண்டிருக்கின்றார். இந்த ஆட்சியை பொறுத்தளவில் எல்லோருக்கும் எல்லாம் ஏற்கனவே என்ன வழிபாட்டு நெறிமுறைகள் இருந்ததோ, என்ன வழிபாட்டை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அதுவே தொடரும். நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நிச்சயம் நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலோடு ஏற்புடைய கருத்துக்கள் என்றால் செயல்படுவதற்கு தயாராக இருக்கின்றோம். நான் சொன்னேன் இல்ல, ஒரு உள்ளாட்சியில கூட பிரதிநிதி ஆக முடியாத ஒருத்தர் இருக்கார்ல, நீதிமன்றங்களில் தேவையானும் போது தலைக்கு மேலே இருக்கிற கையை காட்டி இதற்கு சமானுவார். தேவை இருக்கின்ற போது நீதிமன்ற தீர்ப்பை ஆகா ஓஹோன்னு பேசுவார். இரட்டை நாக்கை படைத்தவர். அவருடைய கேள்விகளெல்லாம் பத்திரிகை நண்பர்கள் அவ்வளவு செவிசாய்க்க வேண்டாம். இனத்தால் மொழியால் மதத்தால் மக்களை பிளவுபடுத்த வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். அவர் ஒரு மனிதனே அல்ல. ஆகவே அவருடைய கூற்றுக்களை எடுத்து இது போன்று விஷம பிரச்சாரங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டாம் என்று பத்திரிகை நண்பர்களை கேட்டுக்கொள்கிறேன். சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு நம்முடைய பழனியிலே இந்த ஆண்டு சட்டமன்ற அறிவிப்பின்படி ஒரு நாளைக்கு இருபதாயிரம் பேர், எதை வேணா கேளுங்க, இருபதாயிரம் பேர்களுக்கு என்று இரண்டு லட்சம் பேர்களுக்கு தைப்பூசத்தை முன்னிட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவோடு இரண்டு லட்சம் பேர்களுக்கு உணவு வழங்குகின்ற நிகழ்ச்சி இன்று காலை தொடங்கி இருக்கின்றது. அந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய செந்தில் அவர்களும், அந்த திருக்கோயிலுடைய இணை ஆணையாளர்கள் கார்த்திக் அவர்களும், நம்முடைய மாரிமுத்து அவர்களும் அந்த நிகழ்விலே பங்கேற்று காலையில் அந்த நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கின்றார்கள். பத்து நாட்கள் தொடர்ந்து ஒரு நாளைக்கு இருபதாயிரம் பேர் என்று உணவளிக்க இருக்கின்றோம். அதே போல் பங்குனி உத்தரவத்திலும் ஒரு நாளைக்கு இருபதாயிரம் பேர் என்று இரண்டு லட்சம் பேர்களுக்கு உணவளிக்க இருக்கின்றோம். ஏதோ நீங்கள் நீங்களும் மாற்றிங்க, யாருன்னா கேளுங்க ஒருத்தர். அதாவது அந்த போஜராஜன் மேம்பாலத்தை பொறுத்தவரை நான் எம்எல்ஏவாக இருந்தப்போ பீசிபிலிட்டி ஸ்டடி பண்ணாங்க ரெண்டாயிரத்தி ஒன்றில். அது ஒரு தீவு போன்று அமைந்திருக்கின்ற பகுதி. போஜராஜ நகர், சீனிவாசபுரம் போன்ற பகுதிகள் உள்ளடங்கிய பகுதி. அங்கே ரயில்வே ட்ராக் செல்லுகின்ற பகுதி. அந்த இடம் குறுகலான இடம், கருவு கூட அதிகமாக எடுக்க முடியாது. நான் அண்ணா யூனிவர்சிட்டியை வைத்து ஒரு ஒரு தடவை அதை முழுக்க ஸ்டடி செய்ய சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட பணி. அதில் நிறைய குடிநீர் குழாய்கள், கழிவுநீர் குழாய்கள், மின்சார கேபிள்கள் அதிகமாக சென்று கொண்டிருக்கின்றது. என் நினைவுக்கு தெரிந்த வரையில் பன்னிரெண்டு ஆண்டு காலம் அல்ல, இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் நானும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களும் அந்த சட்டமன்ற உறுப்பினரும் அங்கு போஜராஜ நகர் பணியினுடைய பணியினை துவக்கி வைத்தோம். இந்த மேம்பாலங்களை பொறுத்தளவில் ரயில்வே கிராஸில் வருகின்ற இடங்களில் ரயில்வேயினுடைய பணியும் இருக்கின்றது. மாநகராட்சி சார்பில் எடுக்கப்படுகின்ற பணிகள், பொதுப்பணித்துறை, அதே போல் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் எடுக்கப்படுகின்ற பணிகள் நாங்கள் விரைவாக முடிப்பதற்கு தயாராக இருந்தாலும் ஒன்றிய அரசுடைய ரயில்வே துறை போதுமான அளவு அந்த பணிகளை வேகப்படுத்துவதில்லை. அதற்கு நயினார் பாலம் ஒரு எடுத்துக்காட்டு. மாண்புமிகு தமிழக முதல்வர் தன்னுடைய நேரடி கண்காணிப்பிலே கொண்டு வரப்பட்ட வில்லிவாக்கம் எல்சி ஒன்னும் ஒரு எடுத்துக்காட்டு. மாநகராட்சி டெண்டர் கோரப்பட்டு பணிகள் செய்ய தயாராக இருந்தாலும் ரயில்வே எடுத்துக்கொண்ட அந்த போர்ஷனை முடித்த பிறகுதான் இவர்கள் பணிகளை தொடங்க வேண்டியது இருக்கின்றது. ஏற்கனவே நம்முடைய பெருநகரத்துடைய மாநகராட்சியுடைய ஆணையாளர் பேடி சார் அவர்கள் இருந்த போதும், நம்முடைய மாநகராட்சியுடைய மேயர் அன்பிற்கினிய பிரியாராஜன் அவர்களும் ஒருங்கிணைப்பு கூட்டங்களை நடத்தி அந்த பணிகளை விரைவுபடுத்தி இருக்கின்றார். அந்த வழியிலேயே அதை விரைவுபடுத்துவோம். பன்னிரண்டு ஆண்டுகள் என்பது என்னுடைய கவனத்திற்கு எட்டியபடி இல்லை. இந்த ஆட்சி வந்த பிறகுதான் அங்கே நானும் உள்ளாட்சித்துறை அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினரும் சென்று பூஜையை தொடங்கி வைத்தோம். இது எங்களுடைய கவனத்திற்கு வந்திருக்கின்றது. ஊடகங்களில் அது இன்றைக்கு செய்தியாக வந்திருக்கின்றது. விரைவுபடுத்துவதற்கும் குறுகிய காலத்திற்குள் அங்கு ஆய்வினை மேற்கொண்டு விரைந்து முடிப்பதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்வோம். அதான் சொன்னேன், ஜாயின் மீட்டிங்கே போடும், ஜாயின் இன்ஸ்பெக்ஷனே போகும்.
இந்த குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் எப்போ சார்?
பணிகள் இருக்குது. அதாவது கடந்த காலத்தில் திட்டமிடல் இல்லை, அதுதான் காரணம் காலதாமதத்திற்கு. இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கிட்டத்தட்ட புதிதாக இருபத்தி ரெண்டு பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். அந்த பேருந்து நிலையத்திற்கு தேவையான இடங்களை கூட இவர்கள் ஆர்ஜிதம் செய்யவில்லை. அந்த இடங்களை வீட்டு வசதி வாரியத்திடம் கேட்டு இப்போதுதான் பெற்றிருக்கின்றோம். அதே போல் பேருந்து நிலையம் அமைகின்ற பொழுது ஏற்படுகின்ற போக்குவரத்து நெரிசலுக்கு தகுந்தாற்போல் சாலைகளை அகலப்படுத்துகின்ற திட்டமும் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. போக்குவரத்து வருகின்ற பொழுது பயணிகள் வந்து செல்வதற்குண்டான கட்டமைப்புகளும் உருவாக்கப்படவில்லை. வாரம் ஒரு முறை நானும் எங்கள் துறையுடைய செயலாளர் அன்பிற்கினிய கார்லா உஷா அவர்களும் நம்முடைய துறையினுடைய உறுப்பினர் செயலாளர் அன்சுல் மிஸ்ரா அவர்களும் பொறியாளர்களோடு வாரம் ஒரு முறை ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம். என்னை பொறுத்தளவில் ஏப்ரல் அல்லது மே மாதத்திற்குள் அந்த பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவோம். நிச்சயம் கிளாம்பாக்கம் போல் அந்த பேருந்து நிலையம் மக்களுக்கு அதிக அளவு பயன் தரும் என்பதை நம்புகிறோம்.